வீட்டில இருந்தே அஞ்சு மணிக்கு தான் சிறுவாபுரி கோயிலுக்கு கிளம்பி இருந்தேன்னு சொல்லியிருந்தேன்ல, வரும்போது மணி கரெக்டாக ஆறரை. ரெண்டு வாரமாக க்யூவில் போய் தான் சாமியை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப கூட்டம் இல்லை, க்யூ மூவ் ஆகி போயிட்டே இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் நேற்று தான் ரொம்ப காலியாக யாருமே இல்லாமல் முருகரை ரொம்ப நேரம் நின்று பார்க்குற வாய்ப்பு வந்து கிடச்சிது. எடுத்துகிட்டு போயிருந்த ரெண்டு மாலையும் முருகருக்கு கொடுத்துருந்தோம். கழுத்தில் போட்டதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் முருகர்கிட்ட நின்று எதுவும் வேண்டணும் அப்படியெல்லாம் தோணவே இல்லை. அது என்னவோ முருகர் கோவிலுக்கு போனால் இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் என்ன வேணும்னு கோ கேட்குறதுக்கு எனக்கு தோன்றதே கிடையாது. கோவில் விட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் யோசிப்பேன், ஏன் நம்ம எதுவுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கா? நீங்கள் கோவிலுக்கு போனால் இப்படி பிளாங்காக எதுவுமே வேண்டாமல் யோசிக்காமல் வெளியில் வருவீங்களா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். நேற்று மூணாவது வாரம் நல்லபடியாக முருகர் கோவிலுக்கு போயாச்சு. அடுத்த வாரமும் நல்லபடியாக எந்த தடங்களும் இல்லாமல் உன்னை பார்க்க வரணும் முருகா அப்படின்னு மனசார நினச்சிட்டு அங்கேருந்து வந்து கிளம்பி வந்தேன். நடந்துச்சு அப்படின்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷம். Thank you.